Hi students, welcome to our academy. இனி நம்ம பார்க்க போகிறது இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரியில ஐஎன்சி பற்றி பார்த்துருப்போம். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா முக்கியமான வம்சத்தோடைய நிறுவனர், அது அப்புறம் லாஸ்ட் கடைசி மன்னர்கள் அப்படி பார்த்துருந்தோம். இப்போ அடுத்த கட்டமாக முக்கியமாக போர்கள், ஓகேங்களா, அதுல இருந்து கேள்விகள் அதிகமாக வருது. இப்போ ஹிஸ்டரியில நடந்த, அதாவது ஏன்ஷியன், மிடிவல், மாடர்ன் எல்லாத்துலையுமே ஓகேங்களா, மூணு ஹிஸ்டரியிலையும் நடந்த ரொம்ப முக்கியம் நிறைய போர் நடந்திருக்கு. எல்லாமே நம்ம புக்கில் கொடுக்கல, புக்கில் கொடுக்கப்பட்ட கேள்வி கேட்கக்கூடிய அதிகமாக கேள்வி கேட்கக்கூடிய போர்களை பற்றி 360 டிகிரி ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிடணும். எங்க நடந்தது, யாருக்கு நடைபெற்றது, எந்த வருடம், யார் வெற்றி பெற்றா முதற்கொண்டு அனலைஸ் பண்ணி ஒரு நீட்டா ஒரு டேபிள் கால மாதிரி போட்டிருக்கோம், அதை பார்க்கலாம். ஓகேங்களா, ரைட். இப்போ ஃபர்ஸ்ட் போர் எங்க பார்க்குறோம் அப்படின்னா முதலாம் தரையன் போர் பார்க்குறோம். ஓகேங்களா, இப்போ முதலாம் தரையன் போர் அப்படிங்கிறது வந்து 1191வது வருஷம் நடைபெற்றிருக்கும். ஓகேங்களா, பிருத்திவிராஜ் சௌஹானுக்கும் முகமது கோரிக்கும் நடைபெறும். யார் சார் அந்த முகமது கோரி அப்படின்னா இந்தியாவின் மீது படையெடுத்த முஸ்லிம் மன்னர்கள் மூணு பேர், முகமது பின் காசிம், முகமது கஜினி, முகமது கோரி. அந்த முகமது கோரி தான் இந்தியாவில பிருத்திவிராஜ் சௌஹான் மீது படையெடுத்து வெற்றி ஃபர்ஸ்ட் வந்து தோல்வியடைவார். ஓகேங்களா, பிருத்திவிராஜ் சௌஹான் வந்து ஃபர்ஸ்ட் போர்ல வெற்றி அடைவார். ஓகேங்களா, ஆக்சுவலா ரெண்டு பேரும் நடக்கும். ஃபர்ஸ்ட் போர்ல பிருத்திவிராஜ் சௌஹானுக்கு அவருடைய மாமனாருடைய துணை இருந்ததுனால எளிமையாக போர்ல வந்து வெற்றி பெற்று விடுவார். ஓகேங்களா, அதுதான் ஃபர்ஸ்ட் போர்ல யார் ஜெயிச்சிருக்கா? பிருத்திவிராஜ் சௌஹான் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஓகேங்களா, எந்த ஊர்ல எங்க வச்சிருந்துருக்கு? 1191ஆம் ஆண்டு நடைபெற்றிருக்குது. ஓகே, எங்க வச்சு நடக்குது? ஹரியானா. ஓகே, தரைன் அப்படின்னாலே இந்த தரோரி அப்படின்ற ஒரு பிளேஸ் தான் ஹரியானா மாநிலத்தில் இருக்குது. Next battle of Tarain 2. அதாவது இந்த போர்ல என்னதான் முகமது கோரி தோத்திருந்தாலும் என்ன செய்யல அப்படின்னா அங்க துவண்டு போகாம அந்த இடத்தை விட்டு வெளியே போகல, அதே இடத்துல இருக்கிறாரு. மீண்டும் பிருத்திவிராஜ் சௌஹான் தோல்வி அடைவதற்கான காரணத்துக்கு நாட்களை வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்த வருஷமே ரெண்டாவது போர், செகண்ட் பேட்டில் ஆஃப் டெரைன். பாருங்க, அடுத்த பேட்டில், அடுத்த செகண்ட் பேட்டில் ஆஃப் டெரைன், அதே பிருத்திவிராஜ் சௌஹான், அதே முகமது கோரி. ஆனா வின்னிங் மட்டும் இங்க மாறி இருக்குது. முகமது கோரி வெற்றி பெற்றிருப்பார். வருஷம் அடுத்த வருஷம் 1992. அப்போ 1 2 91 92 வெற்றி மட்டும் மாறுது, சேம் நபர்கள் தான். அடுத்து வரலாற்றில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திருப்பு முனையான ஒரு போர் அப்படி பார்த்தீங்கன்னா பேட்டில் ஆஃப் பானிபட் 1 அப்படின்னு சொல்லணும் நம்பர் போனதை. ஓகேங்களா, முதலாம் பானி போட்டுருக்காங்க. ஓகே, முதல் பானிபட் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பானிபட் அப்படிங்கிற பிளேஸ் எங்க இருக்குன்னா ஹரியானா மாநிலத்தில் இருக்கக்கூடியது. பாபர் வெற்றி பெறுகிறார். ஓகேங்களா, யாருக்கு யாருக்கு நடைபெற்றது? பாபருக்கும் இப்ராஹிம் லோடிக்கும் நடைபெற்றது. யார் சார் அந்த இப்ராஹிம் லோடி அப்படின்னா டெல்லி சுல்தானுடைய கடைசி மன்னர், அதாவது லோடி வம்சத்துடைய கடைசி மன்னர், அதுதான் டெல்லி சுல்தான் கடைசி மன்னர். ஓகே, அவருக்கும் பாபருக்கும் நடைபெற்றிருக்கும். பாபர் இங்கே வரவே மாட்டாரு. பாபரை அழைத்ததே யாருன்னா இவர் கூட இருக்கிறவர் யாரு, அந்த இவர் இருப்பார்ல சம்திங், அதாவது தௌலத் கான் லோடி, ஆலம் கான் லோடி, இவங்க ரெண்டு பேரும் தான் பாபரை கடிதம் எழுதி வர வச்சிருப்பாங்க இப்ராஹிம் லோடிக்கு எதிராக போர். போர்ல பார்த்தீங்கன்னா பாபர் வெற்றி கொண்டது காரணம் என்ன? பாபருடைய ஆயுதங்கள், பீரங்கி படை, அதுதான் காரணம். ஓகே, இப்போ எப்ப நடைபெற்றது? 1565 ஏப்ரல் 21 டேட்டோட படிக்கணும், ப்ரீவியஸ் டேட் கேட்டிருக்காங்க. ஓகே, ஏப்ரல் 21 1526. அடுத்து செகண்ட் பேட்டில் ஆஃப் பானிபட், இரண்டாவது பானிபட் போர் அப்படின்னு சொல்றாங்க. அது யாருக்கும் யாருக்கும் அப்படின்னா அக்பர், அப்புறம் ஹெமு. ஆக்சுவலா இந்த போர் நடக்கும் போது அக்பருக்கு வெறும் 15 வயசு தான், சரிங்களா? வெறும் 15 வயசு தான். பெயரளவுல மன்னரா இருந்துவிட்டு அவருடைய படை தளபதியான பைரம் கான் கார்டியன் அவர் தான். ஓகேங்களா? அவர் தான் வந்து இந்த போரை வெற்றி பெறுவார். ஓகே, அக்பருக்கும் ஹேமுக்கும் அக்பர் தான் ஜெயிச்சார். அதான் முகலர் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. பானிபட், இரண்டாவது பானிபட் எங்க நடக்குது? ஹரியானா தான் இருக்குது. 1556 நவம்பர் 5. அடுத்து மூன்றாவது பானிபட் போர், இது ரொம்ப நாள் கழிச்சு, அடுத்து 200 வருஷம் கழிச்சு மராத்த மன்னர். இந்த போர் தான் மராத்திய இனத்திற்கே சரியான சம்பட்ட அடி. சம்பட்ட அடி என்னன்னா சரியான அடி. அதுக்கப்புறம் மராத்திய வம்சம் மீண்டெழ முடியாத அளவுக்கு போச்சு. ஆல்ரெடி சிவாஜி இறப்புக்கு அப்புறம் ஒரு அடி, சிவாஜி இறப்புக்கு அப்புறம் அடி, அதுக்கப்புறம் பேஷ்வாக்கள் ஆட்சி நல்லா ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல அவங்களுடைய ஆட்சிக்கு அப்புறமா 5 துண்டு குடும்பங்களாக உடைஞ்சு போச்சு. இந்த 5 குடும்பங்களும் சேர்ந்து இங்க ஆப்கானிய மன்னருக்கு துரானி அவருக்கு எதிராக போரிட்டாங்க. ஆனா மராத்தியர்களுக்கு சரியான அடி விழுந்திருக்கும். அதுதான் பாத்தீங்கன்னா யார் வெற்றி பெற்றிருப்பா? ஆப்கானிய மன்னர் துரானி வந்து வெற்றி பெற்றிருப்பார். மூன்றாவது பானிபட் போர் 1761 ஜனவரி 14ஆம் தேதி நடைபெற்றிருக்கு. சரிங்களா? அடுத்து பேட்டில் ஆஃப் கன்வா, இது எல்லாமே பாபருடைய போர். பேட்டில் ஆஃப் கன்வா யாருக்கு யாருக்கும்? பாபருக்கும் பாபர் விசஸ் ரணசங்கா, ரணசங்கா ராஜபுத்திர மன்னர்கள் ரணசங்காவுக்கும் போர் நடந்திருக்கும். இதுல யார் தான் வெற்றி? பாபர் தான். பாபருக்கு நடந்தது 4 போர். ஓகேங்களா? என்ன சொல்லுவாங்க? PKCK அப்படின்னு சொல்லுவாங்க, CG அப்படின்னு சொல்லுவாங்க. பானிபட், கன்வா போர், சந்தேரி போர், காக்ரா போர், மொத்தம் 4 போர் இருக்கும். ஓகே, அதுல கன்வா போர் தான் யார் வெற்றி பெற்றிருப்பா? கன்வாங்கிறது ராஜஸ்தான் இருக்கும். ஓகேங்களா? முகலாயர் பாபர் தான் வெற்றி பெற்றிருப்பார். 1527. 1026 முதலாம் பானிபட் போர். எல்லாமே 26, 27, 28, 29 வரிசையா இருக்கும். அடுத்து சந்தேரி போர். ஓகே, சந்தேரி போர். இதுல ராஜபுத்திரர் மன்னரான ஒரு மன்னருக்கும் ஓகேங்களா முகலாய மன்னர் பாபருக்கும் நடைபெறும். ஓகேங்களா? இதுல வந்து பாபர் வெற்றி பெற்று சந்தேரி கோட்டையை கைப்பற்றுவார். சந்தேரி எங்க இருக்கு? மத்திய பிரதேசத்துல இருக்கக்கூடிய பிளேஸ் தான் சந்தேரி. 1528ஆம் ஆண்டு நடைபெறும். ஓகேங்களா? அடுத்து லாஸ்ட் பாபருடைய கடைசி போர் காக்ரா போர். ஓகேங்களா? காக்ரா போர், காக்ரா தமிழ் இல்லாம இருக்கு. காக்ரா போர் யாருக்கு நடக்கும்? லோடி வம்சத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன பாக்கி, அதுதான் யாருன்னா முகமது லோடி, அவருக்கு எதிரான பாபர். ஓகேங்களா? அவருக்கும் நுஸ்ரத் ஷா, உங்க ரெண்டு பேருக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர் தான் பாத்தீங்கன்னா இதுல ஜெயிச்சது வங்காள ஆளுநரா இருந்திருப்பார், வங்க சுல்தானத்துல இருந்திருப்பாரு நுஸ்ரத் ஷா, இன்னொருத்தர் முகமது லோடி. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாபருக்கு எதிராக சண்டை போடுவாங்க. பாபர் வெற்றி பெற்றுவார். முகலாயர் பாபர் தான் இங்கேயும் வெற்றி பெற்றார். காகரா எங்க இருக்கு அப்படின்னா அது ரிவர் பெயர். ஓகே, ரிவர் கரையோரம் நடக்கும். பீகார்ல இருக்கு காகரா. 1829. இதுக்கப்புறம் 1830ல பாபர் இறந்து போயிடுவார். சரிங்களா? அடுத்து சௌசா போர், இது ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? இது முகலாய வரலாற்றுல சின்ன திருப்பு முனை தான். ஓகேங்களா? ஷேர்ஷா சூருக்கும் ஹுமாயூனுக்கும் நடைபெறும். ஹுமாயூன் யாரு? பாபருடைய பையன் ஹுமாயூன். ஓகே, 1539 நடைபெறும் சௌசா போர். ஓகேங்களா? சௌசா மட்டும்தான். சௌசா போர் எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்கு. சௌசா போர் எங்க இருக்கு? பீகார்ல இருக்குது. ஓகேங்களா? இதுல யார் தான் வெற்றி பெற்றார்? ஷேர்ஷா சூர் தான் வெற்றி பெற்றார். ஆனா சூர் வம்சம் தான் வெற்றி பெற்றிருக்கும். ஓகேங்களா? 1539. அடுத்து ரொம்ப முக்கியமான போர் வந்து தலைக்கோட்டை போர். அடுத்து கன்னோசி போர் பார்க்கணும். கன்னோசி போர் என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, நெக்ஸ்ட் போர் பேட்டில் ஆஃப் தலைக்கோட்டை. ஓகே, தலைக்கோட்டை போர் அப்படின்னு சொல்லுவாங்க. தாலிக்கோட்டைன்னு சொல்லக்கூடாது, தலைக்கோட்டை தான் சொல்லுவாங்க. தலைக்கோட்டை போர் அப்படின்னு சொல்லுவாங்க. தலைக்கோட்டை அது ஒரு ஊர் பெயர். ஓகே, அதுக்கு இன்னொரு பெயர் கூட சொல்லுவாங்க, ராட்சச தாங்கடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது கூட ஒரு போர் தான். ஓகே, யாருக்கும் யாருக்கும் நடைபெறுகிறது அப்படின்னா விஜயநகர பேரரசுக்கும், ஓகே, அது அல்லைய ராமா இருப்பாரு, விஜயநகர பேரரசுக்கும் அவங்களை எதிர்த்து இருக்கக்கூடிய டெக்கான் தக்கான சுல்தானியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் நடக்கக்கூடிய ஒரு போர் தான் பார்த்துட்டீங்கன்னா இந்த தலைக்கோட்டை போர். 1565ஆம் ஆண்டு நடைபெறும். யார் வெற்றி பெற்றிருப்பாங்கன்னா விஜயநகரம் தோல்வி அடைஞ்சிருப்பாங்க. டெக்கான் சுல்தான் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. ஓகே, விஜயநகரம் தோல்வி, டெக்கான் சுல்தான், அந்த 5 பேர் பிஜாப்பூர், பிடார், கோல்கொண்டா, இவங்க எல்லாரும் வெற்றி பெற்றிருப்பாங்க 1525. இதுக்கு இன்னொரு பெயர் கேட்பாங்க, நோட் பண்ணி, ராட்சச தாங்கடி. அதாவது அந்த கிராமத்துல வச்சு நடைபெற்றனால இதுக்கு இன்னொரு பெயர். அடுத்து ஹல்திகட்டி போர். எடுத்து பாருங்க, ஹல்திகட்டி போர், பேட்டில் ஆஃப் ஹல்திகட்டி. இது அக்பர் டைம்ல நடக்கக்கூடியது. ஓகே, அக்பர் டைம்ல யார் வந்து இது வந்து அந்த படத்துல ஜோதா அக்பர்னு ஒரு படம் இருக்கும், அந்த படத்திலேயே காமிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஜோதா அக்பர் படத்துல அந்த ஜோதா கதாநாயகி இருப்பாங்கல்ல, அவங்களுடைய அண்ணன் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் யாருன்னா அக்பருடைய படைகளுக்கு எதிராக மேவார் மன்னரான பிரதாப் சிங் அவருடைய மகன். ஓகேங்களா? பிரதாப் மான் சிங், ஓ சாரி, மகனான பிரதாப். ஓகேங்களா? அவருக்கு பிரதாப் சிங்குக்கும் எதிராக வந்து அக்பருக்கும், அதான் அக்பருக்கும் ராணா பிரதாப் சிங்குக்கும் நடைபெற்ற ஒரு போர் தான் இந்த போர். இது யார் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க? கண்டிப்பா அக்பர் தான் வெற்றி பெற்றிருப்பார். ராஜா மான் சிங் தான் இந்த படைக்கு தலைமை தாங்குவார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, லொகேஷன் எங்க இருக்குது? இது என்னது? ஹல்திகட்டி போர். ஹல்திகட்டினா எங்கன்னா ராஜஸ்தான் இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். ஓகே, 1000 வருஷம் தான் முக்கியம். 1576 யாருக்கு யாருக்கும் பாத்துக்கோங்க, மெயினா வருஷம் பாத்துக்கோங்க, 1576. அடுத்து சமூகர் போர். ஓகே, சமூகர் போர் இது வந்து அவுரங்கசீப் டைம்ல நடந்தப்படுற ஒரு முக்கியமான போர். சமூகர் போர்னா தாரா சிகா. ஓகே, அவருக்கும் அது யார் தாரா சிகார்னா அவுரங்கசீப்போட அண்ணன் தான், வேற யாரும் கிடையாது. ஓகே, ஆக்சுவலா ஷாஜகான் இருக்காரு பாருங்க. ஷாஜகான் தான் என்ன பண்ணிருப்பாருன்னா அவுரங்கசீப்பை மன்னராகி இருக்க மாட்டாரு. ஓகே, ஷாஜகான் வந்து அவருடைய மூத்த பையன் தாரா அவரை தான் வந்து மன்னரை ஆக்கியிருப்பார். ஓகேங்களா, தாராவை தான் மன்னர் ஆக்கியிருப்பாரு. ஆனா அவுரங்கசீப் வந்து அவங்க எல்லாரும் கூடயும் சண்டை போட்டு அவுரங்கசீப் வந்து ஆட்சியை பிடிப்பார். அந்த சண்டையில ரொம்ப முக்கியமான ஒரு போர் தான் இந்த சமூகர் போர். ஓகே, முகலாயத்திற்காக அவுரங்கசீப்பிற்கு பிறகு அவர் தாராவிற்கு சண்டை போட்டார். யார் ஜெயிச்சிருப்பா? அது அவுரங்கசீப் ஜெயிச்சதுனாலதான் அவுரங்கசீப் கிட்ட அரியணை போயிருக்கும். இல்லைன்னா தாரா தான் முகலாய மன்னருடைய கடைசி மன்னராக இருந்திருப்பார். எந்த வருஷம்? 1658. அடுத்து பேட்டில் ஆஃப் கர்னல், கர்னல் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முகலாய அரசுக்கு இது ஒரு பெரிய அடியா இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடியே முகலாய அரசு முடிஞ்சிருக்கும். முகலாய அரசு இருக்கக்கூடிய மன்னர்கள் தான் 6 பேர் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, அதுதான் ஷார்ட்கட் சொல்லுவாங்க, பாட்ஷா சொல்லுவாங்க. பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான், அவுரங்கசீப், மொத்தம் 6 பேர் இருப்பாங்க. அவுரங்கசீப் தான் முகலாய அரசுடைய கடைசி பேரரசர் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அதுக்கப்புறம் இருக்கிறது முகலாயர் இருந்தாங்க, ஆனா அவங்க எல்லாரும் சிறு மன்னர்கள். ஓகே, சின்ன சின்ன மன்னர்கள் தான். ஓகேங்களா? அப்போ அதுல வந்து நபர்கள் பாத்தீங்கன்னா நாதிர் ஷா. ஓகேங்களா, நாதிர் ஷா தான் இங்க வந்து படையெடுத்து வந்திருப்பாரு. பாரசீக மன்னர் நாதிர் ஷா எதிராக முகமது ஷா, இவங்க ரெண்டு பேருக்கு ஃபைட் நடக்கும். யார் வெற்றி பெற்றிருப்பா? நாதிர் ஷா தான் வெற்றி பெற்றிருப்பா. பேட்டில் ஆஃப் கர்னல், கர்னல்னா ஹரியானால இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ், 1739ஆம் ஆண்டு. ஓகேங்களா, பாருங்க, இந்த போரோட நம்ம இடைக்கால இந்தியாவுடைய வரலாற்று சம்பந்தமான போர்கள் முடிந்தது. இதுக்கப்புறம் வரக்கூடிய போர்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா நவீன கால இந்தியாவுடைய போர்கள். பிளாசி போர் இந்தியாவுடைய வரலாற்றுல ரொம்ப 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 முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் போர் அப்படின்னு இதுதான். 1757 நடைபெற்றிருக்கும். இந்த போர்ல மட்டும் பிரிட்டிஷ்காரன் ஜெயிக்காம இருந்திருந்தா நம்ம வரலாறு வேற மாதிரி கூட இருந்திருக்கலாம். ஓகே, இருந்திருக்கலாம் தான் சொல்றேன். ஓகே, அப்ப நமக்கு யாருக்கு இருக்கும்? நம்ம இந்திய மன்னரான சிராஜுத் தௌலா அப்படின்னு சொல்லுவாங்க. சிராஜுத் தௌலாவுக்கும் பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கும் எதிராக நடக்கக்கூடிய போர் தான். ஓகேங்களா, இதை யார் ஜெயிப்பா அப்படின்னா பிரிட்டிஷ் கம்பெனி ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா சிராஜுத் தௌலாவுடைய என்ன சொல்ற, சிராஜுத் தௌலாவுடைய தளபதி மிர்ஜாஃபர் வந்து விலைக்கு வாங்கிடுவாங்க. பிரிட்டிஷ்காரன் விலைக்கு வாங்கி என்ன சொல்றது, ஒரு மோசமான விஷயத்தினாலதான் ஜெயிப்பாங்க. ஓகே, போர் போட்டு சண்டை போட்டு தான் ஜெயிக்கல. பிளாசி போர் வந்து சண்டை போட்டு செய்யல, வஞ்சகத்தால் தோற்கடிக்கப்பட்டதுதான் பிளாசி போர். ஓகே ரைட், எங்க இருக்கு பிளாசி அப்படின்னா கல்கத்தாவில் இருக்குது. பிளாசி போர் வந்து கல்கத்தா பாகீரதி ரிவர் பக்கத்துல இருக்காமா. ஓகே, 1757 ஜூன் 23 டேட் முக்கியம். ஒரு சில போருக்கு மட்டும் தான் டேட் முக்கியம். பானிபட் போர் ஒன்னு சொன்ன இதுக்கும் டேட் முக்கியம். அடுத்து பக்சர் போர், அதை தொடர்ந்து 7 வருஷத்துல அடுத்த போர் பக்சர் போர். யாருக்கு யாருக்கும் சொன்னா சிராஜுத்தௌலா அவனுடைய படைத்தளபதி வரைக்கும் மிர்ஜாஃபரை அதே மாதிரி தோற்கடிப்பாங்க. அதுக்கடுத்து வந்து மிர்காசிமுக்கும் அதே மாதிரி பிரச்சனை வரும். யாரெல்லாம் சேர்ந்துருவாங்க? மிர்காசிம், ஷாஜா உத் தௌலா, ஷா ஆலம் இவங்க 3 பேரும் ஒண்ணு சேர்ந்து பிரிட்டிஷ்க்கு எதிராக சண்டை போடுவாங்க. ஆனாலும் தாக்கு பிடிக்க முடியல. ஓகேங்களா? யார் தான் வெற்றி பெற்றாங்க? பிரிட்டிஷ் தான் வெற்றி பெற்றாங்க. பக்சர் எங்க இருக்கு? பீகார்ல இருக்குது. 1764ஆம் ஆண்டு நடைபெற்றது பக்சர் போர். ஓகே, அடுத்து பாருங்க, அதுக்கப்புறம் எல்லாமே மைசூர் போர் அப்படிதான் வரும். ஓகே, ஆங்கிலேய மைசூர் போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மைசூர்னாலே மைசூர் அந்த டைம்ல இருந்த பெரிய மன்னர் யாருன்னா ஹைதர் அலி. அவன் பையன் திப்பு சுல்தான், அவனை பத்தா வரும். யாருக்கு யாருக்கும் முதல் மைசூர் போர் பாருங்க. முதல் மைசூர் போர், மொத்தம் 4 மைசூர் போர் நடந்திருக்கும். முதல் மைசூர் போர் ஹைதர் அலிக்கும் பிரிட்டிஷ் கம்பெனிக்கும் மைசூர்ல நடைபெறும். யார் தான் ஜெயிப்பிருப்பா? ஹைதர் அலி தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் போர் தான் ஹைதர் அலி தான் ஜெயிச்சிருப்பாங்க. அதான் மைசூர் வெற்றி போட்டிருக்கேன். 1700 900 இருக்கு. 1767 இருந்து 1769 வரைக்கும். ஓகே, முதல் மைசூர் போர்ல யார் ஜெயிச்சா? ஹைதர் அலி ஜெயிச்சிட்டாங்க. அடுத்து இரண்டாவது மைசூர் போர்ல பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி அவங்களுக்கும் திருப்பி ஹைதர் அலிக்கு. இங்க யார் ஜெயிப்பா? பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஜெயிச்சிடும். ஓகேங்களா? அதுதான் மங்களூர் ஒப்பந்தம் போடுவாங்க. ஓகே, அடுத்து இங்க எல்லாமே சவுத் இந்தியா தான். ஓகே, 80ல இருந்து 84 வரைக்கும். அடுத்து மூன்றாவது மைசூர் போர் தான் திருப்புமுனை. ஏன் அப்படின்னா ரெண்டாவது மைசூர் போர் நடந்துகிட்டு இருக்கும் போதே ஹைதர் அலி உடல்நல குறைவு காரணமா இறந்து போயிருப்பார். போர்ல இறந்து போயிருக்க மாட்டாருப்பா, உடல்நல குறைவுல இறந்து போயிருப்பார். ஓகே, ஹைதர் அலி இங்க வந்து மூன்றாவது மைசூர் போர்ல அவருடைய பையன் யாரு? திப்பு சுல்தான் வர்றாரு சண்டை போடுவதற்காக. திப்பு சுல்தானுக்கும் பிரிட்டிஷ் கம்பெனிக்கும் சண்டை நடக்குது. ஓகே, பிரிட்டிஷ் தான் யாரை வின் பண்றாங்க. அங்கதான் ட்ரீட்டி ஆஃப் ஸ்ரீரங்கப்பட்டினம் அப்படின்னு சொல்லிட்டு உடன்படிக்கை போடுவாங்க 90ல இருந்து 92 வரைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் நான்காவது மைசூர் போர். ஓகே, என்ன போர்? நான்காவது மைசூர் போர். இது யாருக்கு இருக்கும்? அதே மாதிரி திப்பு சுல்தானுக்கும் பிரிட்டிஷுக்கும் தான். இங்க திப்பு சுல்தானை கொன்றுவாங்க. ஓகேங்களா? 99 அதோட முடிஞ்சிருக்கும். ஓகே, திப்பு சுல்தானை கொன்றுவாங்க. அவன் பசங்களையும் வந்து அங்க இருக்க விடாம வேலூர் கோட்டையில வந்து சிறையில் அடைக்கப்பட்டிருப்பாங்க. யாரு? திப்பு சுல்தானுடைய பசங்க, ஃபத்தே ஹைதர் சொல்லுவாங்க. அடுத்து ஆங்கிலேய மராத்தா போர், கொஞ்சம் லீஸ்ட் இம்பார்ட்டன்ஸ் தான், லைட்டா பார்த்து வச்சுக்கோங்க. மராத்தா போர் மராட்டியர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் யார் வெற்றி பெற்றிருப்பா? ஃபர்ஸ்ட் போர்ல மராத்தா தான். ட்ரீட்டி ஆஃப் சல்பாய் ஒப்பந்தம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? 275ல இருந்து 282 வரைக்கும். அடுத்து இரண்டாவது ஆங்கிலேய மராத்தா போர்ல பிரிட்டிஷ் ஜெயிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பேரே இருக்குது ஆங்கிலேய மராத்தா போர், ஆங்கிலேயர்கள் மராத்தா இருக்கிறது நடைபெற்று. மூன்றாவது போர்லயே யார் தான்? பிரிட்டிஷ் ஜெயிச்சிருப்பாங்க. ஓகே, இதுல மொத்தம் 3 போர் தான் இருக்கும். அடுத்து இந்த கர்நாடக போர் அப்படின்னு ஒண்ணு படிக்கணும். ஓகேங்களா? அந்த கர்நாடக போர்ல 3 கர்நாடக போர் வரும். அதுல முக்கியமானதா இருக்கக்கூடிய பேட்டில் ஆஃப் வந்தவாசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, அது ரொம்ப முக்கியமானது. யாருக்கு யாருக்கும்? இந்தியாவுக்கும் பிரெஞ்சுக்கும், சாரி ஆங்கிலேயர்களுக்கும் பிரெஞ்சுக்கும் நடக்கக்கூடிய மோதல் தான் கர்நாடக போர் அப்படின்னு சொல்லுவாங்க. வந்தவாசி போர். இதுல யாரு ஜெயிச்சிருப்பா? வந்தவாசி வீரர் என்று அழைக்கப்படக்கூடிய யாரு? சர் அயர்கூட் தலைமையில ஜெயிச்சிருப்பாங்க. பிரிட்டிஷ் தான் வெற்றி பெற்றிருக்கும். இல்ல, அப்ப வந்தவாசி வீரர் யாரு? சர் அயர்கூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? 1764. ஓகே, அடுத்து பேட்டில் ஆஃப் ஹைடாஸ்பஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது யாருக்கு யாருக்குன்னா அலெக்சாண்டர், பழமையான ஒரு போர் தான். அலெக்சாண்டருக்கும் போரஸ் அவருக்கும் நடைபெற்றது. கிரீக் அலெக்சாண்டர் தான் வெற்றி பெற்றிருப்பார். ஓகேங்களா? கிமு நடைபெற்ற போர்ப்பா. சரிங்களா? அடுத்து அசோகருடைய காலத்தில் நடைபெற்ற கலிங்க போர், அதேதான் பழங்கால போர்கள். ஓகேங்களா? பழங்காலத்தில் நடந்த போர்கள். கலிங்க போர் அசோகருடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமான திருப்புமுனை. இதோடைய வருஷம் ப்ரீவியஸ் இயர்ல எக்கச்சக்கமா கேட்டிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தமிழ்நாடு எக்ஸாம் வரைக்கும் எல்லா எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க. ஓகே, அசோகர் கீழ் மௌரிய பேரரசுக்கும் கலிங்க மாநிலத்திற்கும் நடைபெற்றது. மௌரியர் தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. இந்த போர்ல தான் அசோகர் பார்ப்பாரு, இவ்வளவு உயிர் சேதாரமா, இவ்வளவு அழுகையா, இவ்வளவு ரத்தமா, இதுக்கப்புறம் போரே புரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு மனம் மாறுவார். எப்பந்தான்? கலிங்க போருக்கு அப்புறம் தான். கிமு 261 கேட்பாங்க. அடுத்து சின்ஹாட் போர் அப்படி சொல்றாங்க. இது பிரிட்டிஷ் படைகளுக்கும் இந்திய கிளர்ச்சியாளருக்கும் நடைபெற்றது சின்ன போர் இதான். ஓகேங்களா? 1857ஆம் ஆண்டு. இதே 1857 கடைசி. ஓகே, இதே 1857 நடைபெற்றதுதான். இது போர் சொல்லக்கூடாது, பெருங்கலகம் அல்லது பெருங்கிளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதுதான் கிரேட் ரிவோல்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரேட் ரிவோல்ட். ஓகே, முடிஞ்சுதா? ரைட். இதோட நம்ம முக்கியமான போர்களை பார்த்துருக்கோம். எல்லாமே முக்கியம். எல்லாத்துக்கும் இயர் பார்த்துக்கோங்க, யாருக்கும் யாருக்கும் நடைபெற்றது பார்த்துக்கோங்க. முதல் 2 3 வந்தா பார்த்துக்கோங்க, மேட்ச் தான் கேட்பாங்க. ஓகேங்களா? ரைட். இதே மாதிரி அடுத்த ஒரு டாபிக் சந்திக்கலாம். Thank you.